குலசாமியோட பார்வை கிடைக்க நம்ம வீட்டிலிருந்து எடுத்து செல்ல வேண்டிய 10 பொருட்களுங்க. அது ஏன் வீட்டிலிருந்து எடுத்து செல்ல வேண்டிய 10 பொருட்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம சாமி நம்மளை முழுமையாக பார்க்கணும், நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கணும் அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு நெருக்கமாக நாம் ஒரு சில விஷயங்களை செய்யணும். அந்த தெய்வத்துக்கு நெருக்கமான விஷயங்கள் நான் எப்படி செய்ய முடியும் அப்படின்னா, நம்ம கையால் அந்த தெய்வத்தை நினச்சி அந்த தெய்வத்துக்காக நாம் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகிற பொருட்கள் நம்ம சாமியை நம்மக்கிட்ட நெருக்கமாக வர செய்யும், அந்த பார்வை நமக்கு முழுமையாக கிடைக்க செய்யும். சரிங்க, எது மாதிரியான 10 பொருட்கள் நம்ம வீட்டில இருந்து நாம் எடுத்துகிட்டு போகலாம்? எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். கோவிலுக்கு போனோம் அப்படின்னா மாலை வாங்கிட்டு போவோம், அதே சமயம் பொங்க வச்சுட்டு போவோம், தேங்காய் வாழைப்பழம் அபிஷேகத்துக்கு வாங்கிட்டு போவோம், பத்தி சூடம் சாம்பிராணி இது எல்லாம் செய்கிறது தான். இதெல்லாம் முக்கியமானது தான். இருந்தாலும் நான் அறிஞ்ச ஒரு 10 பொருட்களை நம்ம வீட்டில இருந்து நம்ம சாமிக்கு எடுத்துகிட்டு போக வேண்டிய 10 பொருட்களை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல்ல நம்ம சாமி, நம்ம குலசாமியோ அல்லது நம்ம வணங்குற அந்த இஷ்ட தெய்வமோ எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்துக்கு அங்கே கற்சிலை இருந்துச்சு அப்படின்னா என்ன காப்பு செய்கிறதுக்கு நாம் நம்ம வீட்டில இருந்து நாம் எண்ணெய் கொண்டு போய் கொடுக்கலாம். என்ன அப்படின்னா நல்லெண்ணெய் விளக்கெண்ணெய் அதை நாம் கடையில் தான் வாங்குகிறோம், கடையில் வாங்கி தான் கொடுக்குறோம். ஆனால் இருந்தாலும் நம்ம கையால் அந்த சாமிக்கு என்ன காப்பு சாத்துறதுக்கு நாம் வாங்கி வச்சு அதை நாம் கோவிலில் போய் கொடுக்கும்போது அந்த தெய்வத்தோட தேகத்தில் அந்த எண்ணெயெல்லாம் படும்போது அந்த தெய்வம் கண்டிப்பாக நம்மளை முகம் பார்க்கும். என்ன காப்புங்கிறது அந்த கற்சிலைக்கு என்ன காப்பு சாத்தும் போது அந்த தெய்வத்துக்கு ஒரு பலம் கிடைக்கும், ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா ஒரு சக்தி கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது அதற்கு காரணமாக இருந்த அந்த குடும்பத்தாருக்கு அந்த தெய்வம் கண்டிப்பாக முகம் பார்க்கும். சரிங்க, இது ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் நம்ம கையால் செய்கிற பச்சை அரிசியை, இடித்த பச்சை அரிசியை எடுத்து அதில் மாவிளக்கு செஞ்சு நம்ம கையால் மாவிளக்கு நாம் கோவிலுக்கு கொண்டு போய் நாம் மாவிளக்கு போடலாம். தெய்வத்தோட பசியை தீர்க்கும். அந்த விளக்கு போட்டு அந்த விளக்குல நெய் விட்டு அதில் திரியில நாம் விளக்கு போடும்போது அந்த சக்தி கிடைக்கிறது மட்டுமல்லாமல் அந்த தெய்வத்துக்கு இருக்கிற அனைத்து பசிகளும் அந்த மா விளக்கு அந்த இடத்துல ரொம்ப உதவியாக இருக்கும். பசி தீர்க்கும் ஒரு அழகான ஒன்று தான் நம்ம கையால் போகிற மா விளக்கு. சரிங்க, இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, நம்ம சாமிக்கு நம்ம வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக காணிக்கை சேர்த்து வச்சுருப்போம் பார்த்தீங்களா. ஒரு மாதம் கழித்து கோவிலுக்கு போக போகிறோம் அல்லது 10 நாள் கழித்து போகும்போது நம்ம சாமிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக 1 ரூபா, 2 ரூபா, 10 ரூபா, 20 ரூபா, 50 ரூபான்னு காணிக்கை சேர்த்து வச்சுக்கிட்டே இருப்போம். அந்த காணிக்கையை எடுத்துகிட்டு போய் அங்கே இருக்கிற நம்ம எல்லையில் கொடுக்கறது. அந்த காணிக்கையால் அந்த தெய்வத்துக்கு யார் என்ன பொருள் அந்த தெய்வத்துக்கு சாத்தினாலும் அதனுடைய முழுமையான பார்வை நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்க, இது மூணாவது. நாலாவது, நம்ம சாமிக்கு பிடிச்ச பயறு வகைகள் எப்படி சொல்றது அப்படின்னா சுண்டல், அதே சமயம் பட்டாணி, தட்டாம்பயிறு. பயறு ஏன் அப்படின்னா குலதெய்வங்கள்னு வரும்போது பயறு வகைகளை ரொம்ப அதிகமாக விரும்பும். அது போன்ற பயறு வகைகளை வாங்கி நம்ம ஊற போட்டு அதை நாம் எச்சில் படாமல் அதை நாம் அவிச்சு நாம் போய் அந்த தெய்வத்துக்கு நாம் படையில சாத்தணும் அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு பசியாரும். அதே சமயம் அந்த தெய்வத்தோட முகம் நமக்கு எப்படி சொல்றதுன்னா அருட்பார்வை நமக்கு கிடைக்கும். அது நாலாவது. சரிங்க, அஞ்சாவது என்ன அப்படின்னா சர்க்கரை பொங்கல். நம்ம வீட்டில் நம்ம தோட்டம் வச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச ஒரு சில பழ வகைகள், எப்படி சொல்றது அப்படின்னா வாழைப்பழமா அல்லது சப்போட்டா பழமா அல்லது கொய்யா பழமா ஏதாவது நம்ம வீட்டில் பக்கத்தில் நம்ம தோட்டம் வச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச அந்த பழங்களை நாம் அந்த சர்க்கரை பொங்கலோட சேர்த்து நாம் சாமிக்கு எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா அந்த தெய்வத்தோட பசி யாருக்கும் அந்த தெய்வத்தோட முகம் நமக்கு அருட்பார்வை நமக்கு கிடைக்கும். இது அஞ்சாவது. சரிங்க, ஆறாவது என்ன அப்படின்னா பூக்கள் இருக்குல்ல, நம்ம கோவிலுக்கு போவோம், மாலை வாங்கி போடுறோம், அது சரி. ஆனால் இருந்தாலும் உதிரி பூக்களை வாங்கி, துளசி வாங்கி, இது போன்று ஒரு நிறமான பூக்களை சம்மந்தி பூவா அல்லது மல்லிகை பூவா அது போன்ற என்னென்ன பூக்கள் இருக்கோ அதை வாங்கி நம்ம கையால் ஒவ்வொரு கன்னியா பெண்கள் கட்டி அந்த தெய்வத்தை நினச்சி அது மாலையாக போடும்போது அந்த தெய்வத்துக்கு ரொம்ப நெருக்கமாகும், அந்த தெய்வத்தோட பார்வை நமக்கு கிடைக்கும். சரிங்க, இது ஆறாவது. இது இல்லாமல் நம்ம சாமிக்கு நில மாலை சாத்துறது, எதுவுமே செய்யலாட்டினாலும் கோவிலுக்கு போகும்போது ஒரே ஒரு நிலமாலையை வாங்கி நல்லா நிலையடக்கமாக எத்தனை தெய்வம் இருந்தாலும் அத்தனை தெய்வத்துக்கும் பொதுவாக நிலமாலை சாத்தணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. குலதெய்வ எல்லையில பொறுத்தளவு அந்த நிலமாலையை ரொம்ப விரும்பி ஏற்கும். அந்த ராஜ நிலையில நீங்க கொடுக்குற அந்த நிலமாலைலாம் எவ்வளவு வாடா, எப்படி சொல்றோம் அப்படின்னா அந்த மாலை வாடுற வரைக்கும் உங்களை அந்த தெய்வம் நினைச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கு அந்த அளவு நிலமாலைக்கு சக்தி இருக்கு. சரிங்க, இது ஏழாவது. எட்டாவது என்ன அப்படின்னா நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு சில தயிர் சாதம், ஒரு பொங்கல், ஒரு புளி சாதம், ஏதாவது ஒரு தக்காளி சாதம், ஏதாவது ஒன்று நம்ம கையால் அந்த சாதங்களை ரெடி பண்ணி சாமிக்கு படைச்சிட்டு அந்த கோவிலில் இருக்கிற அந்த கோவிலை சுற்றி இருக்கிற மக்களுக்கு ஒரு சில பாடி பரதேசிகள் யாராவது உணவு இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் அந்த அன்னதானம் கொடுக்கறதெல்லாம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. தெய்வத்தோட பார்வை கிடைக்கிறது மட்டுமல்லாமல் யாரெல்லாம் அந்த அன்னத்தை ஏற்றுக்கிறாங்களோ, அந்த அன்னதானத்தை ஏற்றுக்கிறாங்களோ அவங்களுடைய முழுமையான எப்படி சொல்றது அப்படின்னா வயிறு வாழ்த்தணுங்க. ஒரு மனுஷனுக்கு நாம செய்யறோம் அப்படின்னா அவருடைய வயிறு வாழ்த்தணுமா, அப்பத்தான் முழுமையான அந்த வாழ்த்து நம்மளை வந்து சென்றடையுமா. வாயில வாழ்த்துறதை விட அந்த வயிறு வாழ்த்துமா பசியை நாம அமர்த்தணும் அப்படின்னா. அதெல்லாம் ரொம்ப விசேஷமானது அன்னதானம் கொடுக்கறது. சரிங்க, இது எட்டாவது. ஒன்பதாவது என்ன அப்படின்னா சாமி கோவிலை பார்க்க முடியல, கோவிலுக்கு போக முடியல, ரொம்ப தொலை தூரத்தில் இருக்கோம், வெளிநாடுகளில் இருக்கோம், வேலையாக இருக்கோம், அல்லது போக முடியல அப்படின்னாலும் எங்கே இருந்தாலும் நம்ம சாமிக்கு இந்தப்பா பௌர்ணமி பூஜைக்கு இந்தப்பா ஒரு 500, இந்தப்பா ஒரு 1000, இந்தப்பா ஒரு 100, ஒரு அமாவாசை பூஜைக்கு இந்தப்பா, ஒரு சங்கடகர சதுர்த்திக்கு, ஒரு திருவாதிரைக்கு, ஒரு மகாலட்சுமி அந்த நாட்கள், இது போன்ற ஒரு வளர்புறை நாட்கள், இது போன்ற ஒரு நல்ல விசேஷமான நாட்கள்ல நம்ம சாமிக்கு நம்ம கையால் கொடுக்குற ஒரு அந்த பூஜைக்கு கொடுக்குற ஒரு 100, 200, 500, 1000 இதெல்லாம் ரொம்ப விசேஷமா இருக்கும். தெய்வத்துக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கும். நம்ம உள்ள வர முடியலாட்டினாலும் நம்ம எல்லைக்கு நம்ம உள்ள எங்கே இருந்தாவது நமக்கு அதில் பணத்தை அனுப்பி இந்த பூஜையை கொடுக்குது அப்படிங்கிற பார்வை நம்ம சாமிக்கு கண்டிப்பாக அது தெரியும், அதனுடைய முகம் பார்க்கும். சரிங்க, இது 9வது. 10வது என்ன அப்படின்னா, நம்ம சாமிக்கு எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த தெய்வத்தோட ஆயுதங்கள், ஆபரணங்கள், ஆடைகள், இருப்பிடங்கள், திருவிழாக்கள், இது போன்ற ஒரு சில செயல்கள்ல நம்ம சாமிக்கு நாம செய்யறது. ஐயா நம்ம சாமிக்கு அருவா இல்லை, நம்ம சாமிக்கு சூளம் இல்லை, நம்ம சாமிக்கு இருப்பிடம் இல்லை, நம்ம சாமி நம்ம நம்ம கோவில்ல இது போட்டு கழிவறை வசதி இல்லை, இதோ என்னால் முடிஞ்ச ஒரு உதவியை, ஒரு சிறு உதவியை நம்ம செய்கிறேன், அதனால அங்கே வர்ற மக்கள் எல்லாரும் பயன்பெறட்டும் அப்படின்னு நாம் கஷ்டப்பட்டு நம்ம உழைச்ச அந்த ஒரு சில காணிக்கையை கொஞ்சம் அதிகமாக ஒரு 1000 2000மோ, இல்லைன்னா அந்த அருவா நான் அடித்து வைக்கிறேன், இல்லை அந்த பாத்ரூமில் இந்த ஒரு சில பணிகளை நான் ஏற்றுக்கிறேன், அல்லது இந்த நிலையை நான் எடுத்து கொடுக்குறேன், இல்லை அப்படின்னா அந்த விழாவில் அன்னதானத்தை நான் ஏற்றுக்கிறேன், இந்த விழாவில் இது போன்ற இந்த ஒரு சில விஷயங்களை நான் முழுமையாக எங்கள் குடும்பத்திலேருந்து ஏற்று நம்ம சாமிக்கு செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு ஏற்றுக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப விசேஷமான விஷயம். இந்த 10 விஷயங்களை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த 10 விஷயங்களுமே நம்ம சாமியை நம்ம விட்ட ரொம்ப நெருக்கமாக நம்மளை வர செய்யும், அதனுடைய பார்வை நமக்கு கிடைக்கப்பெற செய்யுங்கிறதுனால நான் அறிஞ்ச இந்த 10 இந்த பொருட்கள் நாம் வீட்டில இருந்து நம்ம சாமி விரும்புறது நாம் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.